வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம் திருப்பாவை பாடலோட பத்தாம் பாடல் வரிகள் விளக்கத்தையும் பார்க்கலாம். நோற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்ற துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறைதரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்று முனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். நோற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மனாய், நோற்றுனா விரதம், விரதம் இருந்து பரமபதத்தை அடைய போறேன் அப்படின்னு வந்தாயே பெண்ணே, இப்போ உனக்கு என்ன ஆச்சு? வாசல் கதவை தான் திறக்கல, போனா போகட்டும், ஒரு வார்த்தையாவது பேசக்கூடாதா? மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார், மாற்றமும் தாராரோ எங்கள் அழைப்புக்கு மறுமொழி கூற மாட்டையோ, வாசல் திறக்க மாட்டேயே. நாற்ற துழாய்முடி நாராயணன், நாற்ற துழாய்முடினா துளசி மனம் கமழும் தலை உடையவன் அப்படின்னு அர்த்தம். நாற்ற துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள். துளசி நறுமணம் கமழும் முடிய உடையவன் நாராயணன், அனைத்து உயிர்களையும் காப்பவன், தன்னை வணங்கும் நம்மை போன்ற அடியார்களுக்கு வேண்டிய பலன்களை தரும் புண்ணியவன். கூற்றத்தின் வாய்விழுந்த கும்பகர்ணனும் தோற்று முனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ. கூற்றன்னா யமன். நாராயணனின் அவதாரமாகிய ஸ்ரீ ராமபிரானால் வதம் செய்யப்பட்ட கும்பகர்ணன் தன்னுடைய பெரும் தூக்கத்தை உன்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டானோ. தாயே சோம்பல் திலகமே, எங்களுக்கு அணி போன்றவளே, தூங்குனது போதும், மலமலன் எழுந்து வந்து கதவை திறப்பாயாக அப்படின்னு பாடுறாங்க. ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோர் எம்பாவாய். அம்மா கண்மணியே கும்பகர்ணியே, தூங்கி வழிந்து கொண்டே கதவை வந்து திறக்க வேணாம், நல்ல சுய நினைவோடு வந்து கதவை திறப்பாயாக. விரதம் இருந்து பரமபதத்தை அடைய போறேன் அப்படின்னு வந்தியே பெண்ணே, இப்போ உனக்கு என்ன ஆச்சு? வாசல் கதவு தான் திறக்கல, ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாதா? துளசி நறுமணம் கமழும் முடிய உடையவன் நாராயணன், அனைத்து உயிர்களையும் காப்பவன், தன்னை வணங்கும் நம்மை போன்ற அடியார்களுக்கு வேண்டிய பலன்களை தரும் புண்ணியவன். இப்படிப்பட்ட நாராயணனின் அவதாரமாகிய ஸ்ரீராமபிரானால் வதம் செய்யப்பட்ட கும்பகர்ணன் தன்னோட பெருந்தூக்கத்தை உன்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டானா என்ன? தாயே சோம்பல் திலகமே, எங்களுக்கு அணி போன்றவளே, உறங்கியது போதும், மலமளவென்று எழுந்து வந்து கதவை திறப்பாயாக அப்படின்னு இந்த பாட்டில் பாடுறாங்க.
மனித வாழ்க்கையோட நோக்கமே இறைவனை அடைவது மட்டும்தான். ஆனால் நாமளோ புறச்சிந்தனையில மூழ்கி கிடக்கிறோம். இருந்தாலும் அவ்வப்போது பகவத் விஷயங்கள்ல நாட்டம் ஏற்பட தான் செய்யுது. இத்தகைய சிந்தனை மென்மேலும் தொடரணும் அப்படின்ற ஆர்வத்தில் ஏதாவது உறுதிகளை விரதங்களை கை கொள்கிறோம். ஆனாலும் பாழா போன மனமும் மறுபடியும் தாமசத்தில் மூழ்குது. புலன் விஷய தோற்றங்கள்ல அலைய ஆரம்பிக்குது. இதில் குற்றம் காண இடமில்லை. ஏன்னா இதுதான் மனுஷனோட இயல்பு. எனவே நாம் சத் சங்கத்தில் நம்ம இணைத்து கொள்ள வேண்டும். மனதை வெல்வதற்கு இது சுலபமான வழி. நமது மனம் தடுமாறும் போதெல்லாம் நம்ம விட மேம்பட்டவர்கள் நமக்கு உதவி செய்து நம்ம இறை சிந்தனையில் ஈடுபடுத்துவாங்க. தோழிகளை துயிலெழுப்பும் பாசுரங்கள் நமது மனதின் தாமச இயல்பையும் மேலோர் நம்மை அணுகி நம்மை இறை சிந்தனையில் ஈடுபடுத்துவதையும் மிக அழகாக காட்டுது. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காம உங்களோட ஆதரவை தெரிவியுங்கள். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
குழலூதவா, இதழோடு இசையாகவா, உன் மார்பே மாகாணம், உன் பார்வை.